மாநாட்டின் நன்றி உரை வழங்குவதற்காக கூடுதல் ஆணையர் டாக்டர் சுகுமார் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பழனியில் எழுச்சியோடு நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு காணொலி காட்சி மூலம் வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து தரப்பினரும் வியந்து போற்றி பாராட்டிடும் வகையில் இம்மாநாட்டின் ஒவ்வொரு நிகழ்வையும் சிறப்பாக வடிவமைத்து பெருமை மிக்க நிகழ்வாய் உயர்த்திட்ட மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த வரலாற்று சிறப்புமிக்க விழாவில் பங்கேற்று சிறப்புரையாற்றிய மாண்புமை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள், மாண்புமை ஓய்வு பெற்ற நீதியரசர்கள், தவ திரு ஆதீன பெருமக்கள், மாண்புமிகு இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர், பழனி நாடாளுமன்ற உறுப்பினர், பழனி சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தந்து மாநாட்டினை சிறப்பித்த முக்கிய பிரமுகர்கள் மற்றும் விருந்தினர்கள் அனைவருக்கும் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இம்மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்த ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு முதன்மை செயலாளர், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர், அனைத்து துறை அரசு உயர் அலுவலர்கள், இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர்கள் உள்ளிட்ட அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அறங்காவலர் குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், காவல்துறையினர், தமிழ் அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விருதாளர்கள், சொற்பொழிவாளர்கள், இசை, நாட்டியம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை வழங்கிட்ட கலைஞர்கள், இம்மாநாடு சிறக்க அனைத்து நிலைகளும் அரும்பணியாற்றிய களப்பணியாளர்கள், பெருந்திரளாக கலந்து கொண்ட முருக பக்தர்கள், பொதுமக்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா கொஞ்சம் அந்த இருக்கைக்கு வந்துருங்க ஆதீனங்கள், அமைச்சர்கள் கொஞ்சம் தயவுசெய்து. ஐயா குன்றக்குடி அடிகளார் சாமி ஒன்றையும் கட்டுப்படுத்த முடியலையே.
இந்த இருக்கையில இருந்து சன்னிதானங்கள் இருக்கையில இருந்தீங்கன்னா இந்த விருதாளர்களோட ஒரு புகைப்படம் நம்முடைய பத்திரிகை அன்பர்களுக்காக.
சன்னிதானம் வாங்க, சன்னிதானம் நம்ம எல்லாரும் அப்படியே உட்காந்துலாம் விருதாளர் பின்னாடி நிற்கிட்ட ஒரு புகைப்படம் எடுத்து உட்காரலாம். ஐயா
முன்னிருக்கையில் இருக்கிறவங்க எல்லாம் உட்கார்ந்துடுங்க.
வாங்க வாங்க உட்காருங்க.
விருதாளர்கள் எல்லாம் அப்படியே பின்னாடி நின்னீங்கன்னா நம்முடைய பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஏங்க சேர் வேணாங்க, விருதாளர் அப்படியே நில்லுங்க, அப்பதாங்க தெரியுங்க. சேர் எடுத்துங்க, நில்லுங்க. விருதாளர் வாங்க,
விருதாளர்கள் எல்லாம் வந்துருங்க பின்னால.
விருதாளர்கள் வாங்க, உட்காரலாம் ஐயா, உட்காருங்க.
சாமி உட்காருங்க சாமி.
விருதாளர்ல அனுப்புங்க, விருதாளர்ல அனுப்புங்க, விருதாளர்ல அனுப்புங்க. கம்மியா இருக்காங்க, கொஞ்சம் தள்ளிங்க ஐயா, கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க ஐயா. நீங்க சால்வை எடுத்துருங்க, துண்டோடு இருங்க. அவங்க பெரியமாவை துண்டு போட சொல்லுப்பா சரவணன், பெரியமாவை துண்டு போட சொல்லு. விருதாளர்ல வர சொல்லுங்க கொஞ்சம்.
இந்த பெரியமாக்கு துண்டு போடுங்க. இது அங்கே கையில் ஒருத்தர் மடிச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க, எடுத்துன்னு வர சொல்லுங்க. அங்கே இந்த விருதாளரில் வர சொல்லுங்க. பழனி, அந்த விருதாளரில் வர சொல்லுங்க.
இங்க வந்துட்டாங்க.
வாங்கய்யா, அப்படியே கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளுங்க ஐயா. ஐயா சாமி கொஞ்சம் தள்ளுங்க.
இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் நகருங்கய்யா.
ம்,
நீங்க தான், உங்களை தான் சொல்றேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க. எல்லாரும் இங்க முன்னாடி வந்து.
ஸ்டடி பண்ணிங்க.
வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் மைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதிரும் கழுமலர் வளர் நகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.